தமிழ் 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 பசங்க தமிழ் பசங்க la puna! Pota borrra! பண்ணி கூட நீங்களே அங்க படிக்க வந்திருக்கீங்க ஒரு கோவிலுக்குள்ள எவ்வளவு பயப்பட சூறனோ அதை விட அதிக பயப்பட சூறங்கிடும் அது மட்டும் இல்ல கடவுளை எந்த அளவுக்கு வணங்கவோ அத விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் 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 பணக்ஸ் பணம் பனஞ்சரம் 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 பணக்ஸ் பணம் கடவுளை எந்த அளவுக்கு வணங்கவோ அத விட அதிகமா இங்க இருக்க ஒவ்வொரு ஆசிரியரும் வணங்கணும் கற்பவை சடர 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 கடப்பை கடபின் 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 மிட்கே आदर्शட்டாக எல்லாரும் நல்லா பர்ச்சி பட்டம் பதவு தேல் குவன் எல்லாங்களும் கோடி பட்டம் பதவு தேல் குவன் எல்லாங்களும் கோடி ப கோடி ப காமிக்கணும் ஊர்காயசன் என்னையா ஒன்பது பத்து மறுபடியும் சொல்லுங்க சொல்லி வராங்க டீச்சர் போது நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம் ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மள மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன் ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்